வீரா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வள்ளி வந்து மாறன் கிட்ட வந்து மல்லிகைப்பூவும் அல்வாவையும் எடுத்து கொடுத்து இதை கொண்டு போய் வீராட்ட கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் அவளுக்கு பிடிக்குமா என்னன்னு தெரியாதே அப்படின்னு சொல்லி மாறன் கேட்கும்போது, இது வந்து எல்லா பொண்ணுங்களுக்கும் பிடிக்கும், நீ கொண்டு போய் கொடு. ஆனால் ஒன்று, நீ வந்து இதை வாங்கிட்டு வரும்போது நான் கீழே மறந்து வச்சுட்டேன், இப்போ கொண்டு வந்து அத்தை கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து எதாவது சமாளி அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. சரி சரி நீ போ, இங்கே நின்று டிடெக்டிவ் வேலை பார்க்காத அப்படின்னு சொல்லி மாறன் சொல்லி வள்ளிக்கிட்ட சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. என்னது இது அப்படின்னு சொல்லி வீரா கேட்கும்போது மாறன் வந்து இது வந்து நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அத்தை வாங்கி கொடுத்துட்டு போனாங்க, அதுவும் நான் உன்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு எதுவும் தெரியாது, இதெல்லாம் அவங்க தான் வாங்கினது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இங்கே பாரு, உன்னை வந்து இந்த பூவை தலையில் வச்சுக்க சொன்னாங்க, நான் சொல்கிறத சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் நீ என்னன்னு நீயே பார்த்துக்க அப்படின்னோன்னா அதெல்லாம் நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூவை எடுத்து பக்கத்தில் வச்சிட்றாங்க. மாறன் வந்து இங்கே பாரு, நீ வந்து காலையில் பூ வச்சு அந்த பூ கசங்கி இல்லாமல் நீ வெளியில் மட்டும் போனான்னு வச்சுக்கேன், அத்தை அதை பார்த்துட்டு அப்புறம் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கும், அப்புறம் நம்ம ஆட்டம் எல்லாமே கலைஞ்சி போயிடும், உள்ளே ஒன்று வெளியில் ஒன்று நடிச்சிட்டு இருக்க பாரு, அது எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். அப்புறம் நாளை பின்னால் வந்து என்னை வந்து சமாளிக்கிறதுக்கெல்லாம் நீ இதில் வந்து கூப்பிடக்கூடாது, நான் இதெல்லாம் இன்வால்வ் ஆக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வீரா வந்து அதுக்கு முறைக்கிறாங்க, எல்லாம் எனக்கு தெரியும், உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. மாறன் வந்து சரி நம்ம அல்வாவை சாப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு அல்வாவை பிரித்து பெட்டில் உட்காந்து சாப்பிடும்போது வீரா வந்து பார்க்குறாங்க. இங்கே பாரு, நான் வந்து இந்த அல்வா சாப்பிட மட்டும்தான் இங்கே உட்காந்தேன், அதுக்கப்புறம் வழக்கம் போல் நான் பாய்க்கே போயிடுவேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு மல்லிகைப்பூவை எடுத்து கையில் சுற்றிக்கிட்டு அதை மோந்துக்கிட்டு அல்வாவை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. என்ன பண்ணுறான் இவன், காதலகர்னு பூவை சுற்ற போகிறானா அப்படின்னு சொல்லிட்டு வீரா பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்தா கையில் சுற்றிட்டு சாப்பிட்டுட்டு இருப்பாரு. ஆஹா என்ன ஒரு டேஸ்ட்டாக இருக்குது, உனக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எனக்கு வேண்டாம் அப்படின்னு வீரா சொல்கிறாங்க. நல்ல வேளை நான் வந்து இதை யாரோடையும் ஷேர் பண்ணிக்க மாட்டேன், ஏன்னா எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், நல்ல வேளை சோலோவாக சாப்பிட சொன்னி, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. இது வந்து ஏன் வந்து ஒய்ஃபுக்கு இதெல்லாம் வாங்கி தராங்கன்னு எனக்கு இப்போ தான் புரியுது. இந்த பூவை ஒரு சுவாசத்தை மோந்துக்கிட்டு இந்த அல்வா ஒரு வாயில் வச்சா ஆஹா என்ன ஒரு அமிர்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும், உனக்கு வந்து படிக்கணும்னு ஆசை இல்லையா, ஏன் படிப்பை இதோட நிறுத்திட்ட அப்படின்னு கேட்குறாரு. எங்கே எங்களை நாங்கள்லாம் ப படிக்கலான்னு போயிட்டுருக்கிறப்ப தான் அண்ணனுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சே, எல்லாத்தையும் பண்ணிவிட்டு அப்படியே தெரியாதது மாதிரி கேள்வி கேட்ப அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு நான் தான் காரணமா அப்படின்னு மனசுலேயே மாறன் சொல்லிக்கிறாரு.
ஆமாம், நீ வந்து படிப்பில் டாப்பாக இருப்ப அப்படின்னு ஏரியா மக்கள்லாம் சொன்னாங்க, அதனால தான் கேட்டேன். இப்போ என்ன, இப்போ இந்த ஆறு மாதம் முடிஞ்சோன்னே நீ அடுத்த வருஷம் கண்டினியூ பண்ணலாம்ல, ஏன் ஒரு டிகிரியோட நிறுத்திட்ட? அதனால தானே கேட்குறேன். நீ மேலே படி வீரா, உனக்கு படிக்க வைக்கணும்னு தோணுனதுன்னா நீ என்ன படிக்கணும், எதை செலெக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிற முடிவை மட்டும் நீ எடு. நான் உன்னை படிக்க வைக்கிறேன் செலவு பண்ணி. நீ வந்து இந்த மாதிரி நம்ம நடிச்சிட்டு இருக்க விஷயத்தெல்லாம் நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், அது வேற, வா வாழ்க்கை வேறங்கிறது. நான் வந்து உனக்கு எப்போயுமே சப்போர்ட்டிவாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாம் எனக்கு தெரியும், நீ ஒன்றும் பேசாத, எல்லாத்தையும் செஞ்சுட்டு இப்போ வந்து நல்லவன் மாதிரி பேசுறியா அப்படிங்கிற மாதிரி வீரா கேட்குறாங்க. சரி, இதை எதுவுமே வேணாம், நீங்கள் எல்லாம் சொல்லுவீங்கல்ல உங்கள் அண்ணனுக்கு இந்த மாதிரி ஆனதுக்கு நான் தான் காரணம்னு, சரி அதை ஒரு சவாலாக எடுத்துக்கிட்டு நீ படி. எங்கள் அண்ணன் வந்து எங்கள் மூணு பேரையுமே நாங்கள் ஒரு நல்ல இடத்துக்கு போகணும் வருங்காலத்தில் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணி வளர்த்துது. நாங்களும் அந்த பிளானோட தான் வளர்ந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் தான் இப்படி ஆனதோட தான் குடும்பத்தோட நிலைமையே தலைகீழாக மாறிட்டு நான் வந்து இந்த வேலைக்கு வர மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ வந்து கவலைப்படாமல் படி வீரா, அதில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணு. நான் நீ இனிமேல் கடைக்கெல்லாம் வர வேணாம், எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மாறன் சொல்லிக்கிறாரு. இதை எல்லாம் எனக்கு தெரியும், நீ வந்து எதுவும் சொல்ல வேணாம் அப்படிங்கிற மாதிரி வீரா சொல்லும்போது, சரி நான் சொல்கிறது சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் தூங்க போகிறேன் அப்படின்னு பாயை விரித்து போட்டு அந்த மல்லிப்பூவெல்லாம் எடுத்து தூவி விட்டுட்டு தூங்குறாரு. என்ன இதெல்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு ரொம்ப நாளாக அந்த பூ நடுவில் படுத்து தூங்கணும்னு ஆசை, அதான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிடுறாங்க. அப்புறம் காலையில் விடிஞ்சதும் வீரா வந்து அவங்க படுத்திருக்க இடத்துலலாம் மல்லிப்பூவை எடுத்து உதிரி விட்டுட்டு வெளியில் போகிறாங்க. அப்பன்னு பார்த்தா கண்மணி வந்து வெளியில் நிற்கிறாங்க. அவங்கள பார்த்துட்டு இந்த மாறன் ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லிட்டு வெறுப்பேற்றுற மாதிரி பேசிட்டு போகிறாங்க. இதெல்லாம் பார்த்த கண்மணி வந்து டென்ஷன் ஆகுறாங்க. மாறன் வந்து பாயெல்லாம் எடுத்து உள்ளே மறைச்சி வச்சுட்டு பூவை எடுத்து கையில் கட்டிக்கிட்டு மோந்துக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டே வராரு. மைனர்லாம் கட்டியிருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் கட்டி பார்ப்போம் அப்படின்ட்டு வெளியில் பாட்டு பாடிட்டு வரும்போது கண்மணியை பார்த்துட்டு, ஐயோ அண்ணியா, குட் மார்னிங் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓரமாக போயிடுறாரு. கண்மணி வந்து என்ன ப நடந்திருக்கும் அப்படின்னு உள்ளே போய் பார்க்குறாங்க. அப்போ வந்து வீரா, நீ வந்து சந்தோஷமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கியா, என்ன வீரா நான் இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலையே, எப்படியாவது உங்களை பிரிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மாடியில் போய் திட்டம் போடுறாங்க ராஜேஷ் அம்மாவும் வீராவும். அத்தை உங்கள் பேச்சை கேட்டு தான் நான் வந்து விருந்துக்கே போனேன், ஆனால் அங்கே போனால் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஒற்றுமையாக இருக்கிற மாதிரி என்னை பார்த்துட்டு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறாங்க, எனக்கு இதெல்லாம் பார்க்க வெறுப்பாக இருக்குது, நீங்கள் சொல்கிறத கேட்டு போய் நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது என்னடி அப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லவும், அதுக்கப்புறம் சரி இதை வந்து நம்ம ஏதாவது ஒரு பிளான் பண்ணி தான் அவங்கள பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஷ் அம்மா வந்து பிளான் பண்ணுறாங்க.
உன் மாமனார் சாமியெல்லாம் கும்பிடுவாருன்னா ஜோசியத்தையும் நம்புவார். நம்ம ஜோசியக்காரவங்களை அழைச்சிட்டு வந்து இவங்களை பிரிக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து மாறனை காட்டுறாங்க. மாறன் வந்து கடைக்கு போகிறாரு. என்ன நீங்கள் அண்ணி இல்லாமல் சிங்கிளாக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்கும்போது அவங்க இனிமேல் இங்கே வரமாட்டாங்க, அவங்க வந்து வீட்டிலே கணக்கு வழக்கெல்லாம் பார்க்க போகிறாங்க, அவங்க யார் இந்த கடைக்கு அப்படின்னு சொல்லும்போது சின்ன முதலாளி அம்மான்னு எல்லாரும் சொல்லும்போது ஆமாம் முதலாளி அம்மா வந்து வீட்டிலே இனிமேல் கணக்கு பார்ப்பாங்க, இங்கெல்லாம் வரமாட்டாங்கங்கும்போது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா ஏதாவது சண்டையா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்களை மாதிரி யாரும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடையில் போய் உள்ளே போயிடுறாரு. இந்த பக்கம் வீரா வந்து கிளம்பி தனியாக இறங்கி வருவாங்க. அப்போ இதை பார்த்துட்டு கண்மணியும் ராஜேஷ் அம்மாவும் இரு இரு கேட்போம் நம்ம என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வீ கண்மணி வந்து கேட்குறாங்க. என்ன இன்னைக்கு நீ மட்டும் தனியாக போகிற மாறன் இல்லாமல் அப்படின்னு கேட்கும்போது இல்லை ஜோடியாக ரெண்டு பேரும் வருவீங்க போவீங்க, அதான் உன்னை தனியாக விட்டுட்டு போயிட்டானே அதான் கேட்டேன் அப்படிங்கும்போது உனக்கு தான் அவரை பிடிக்காதில்ல அப்புறம் ஏன் நீ கேட்குற அப்படின்னு வீரா கேட்குறாங்க. இல்லை தெரிஞ்சுக்கலாமே, என் தங்கச்சி இல்லை, உன்னோட வாழ்க்கையை பற்றி நான் தானே அக்கறை பண்ணோம் அதான் கேட்டேன் அப்படின்னோடனே நாங்கள் இப்போ தான் தனியாக போகிறோம், நைட்லாம் ஒரே வேலை இருந்துச்சு அதனால் நாங்கள் தனியாக போகிறோம், உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை அத்தை அப்படின்னு ராஜேஷ் அம்மாட்ட கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஈவினிங் வரும்போது ஒன்றா ஜோடியாக சந்தோஷமாக வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து ஒரு பக்கம் போயிடுறாங்க. கண்மணி உண்மையாக விரும்பி கல்யாணம் பண்ணுறவங்க கூட இந்த அளவு சந்தோஷமாக இருப்பாங்களான்னு நான் பார்த்தது கிடையாது, இவ என்ன இப்படி இருக்கா அப்படிங்கிற மாதிரி கண்மணி ராஜேஷ் அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க இந்த பக்கம். அதோட ரிவ்யூ முடியுது. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.